இன்றைய புனிதர் மார்ச் 10 புனித ஜான் ஓகில்வி, இயேசு சபை குரு மற்றும் மறைசாட்சி. பிறப்பு கிபி 1579, ட்ரம்னெஹத், ஃபன்ஃபஷர், ஸ்காட்லாந்து. இறப்பு மார்ச் 10, 1615, கிளாஸ்கோ கிராஸ், ஸ்காட்லாந்து. முத்திப்பேறு பட்டம் 1929, திருத்தந்தை 11ஆம் பயஸ். புனித பட்டம் 1976, திருத்தந்தை ஆறாம் பால். புனித ஜான் ஓகில்வி ஒரு ஸ்காட்லாந்து நாட்டின் இயேசு சபை குருவும் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் புனிதரும் ஆவார். இவர் வால்டர் ஓகில்வி என்பவரது மூத்த மகன் ஆவார். இவரது தந்தை ஒரு மதிப்புமிக்க கால்வீனிய சமுதாயத்தை சார்ந்த செல்வந்தர் ஆவார். அக்காலத்தே சமய சர்ச்சைகளும் கொந்தளிப்புகளும் ஐரோப்பா கண்டத்தையும் மூழ்கடித்திருந்தன. ஜான் ஒரு கத்தோலிக்கராக மாற முடிவெடுத்திருந்தார். 1596ஆம் ஆண்டில் தமது 17வது வயதில் ஜான் பெல்ஜியம் நாட்டில் கத்தோலிக்க திருச்சபையினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டார். இயேசு சபையில் இணைந்த இவர் 1610ஆம் ஆண்டு பாரிஸ் நகரில் குருத்துவ அருட்பொழிவு பெற்றார். குருத்துவ அருட்பொழிவு பெற்ற ஜான் அதன் பின்னர் நார்மண்டி என்னுமிடத்தில் பணியாற்றினார். ஸ்காட்லாந்து நாட்டில் மீதமிருந்த ஒரு சில கத்தோலிக்க மக்களும் பணியாற்றும் அனுப்பும்படி அடிக்கடி வேண்டினார். கத்தோலிக்க பிரபுக்கள் யாராவது தமக்கு உதவுவார்கள் என எதிர்பார்த்தார். ஆனால் யாரும் உதவ முன்வராததால் அவர் அங்கிருந்து லண்டன் நகர் சென்றார். பின்னர் அங்கிருந்து மீண்டும் பாரிஸ் நகர் திரும்பினார். இறுதியில் 1613ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் ஜான் வாட்சன் என்ற பெயரில் ஒரு குதிரை வியாபாரி போன்ற மாறுவேடத்தில் ஸ்காட்லாந்து நாட்டில் நுழைந்தார். அதன் பின்னர் அவர் ரகசியமாக மறைபோதனை செய்ய தொடங்கினார். பிரத்யேக வீடுகளில் மறைவாக திருப்பலிகள் நிறைவேற்றினார். அரசன் ஜேம்ஸுக்கு விசுவாசம் காட்டும் உறுதிமொழி ஏற்க மறுத்ததால் அவரது நிலை மோசமடைந்தது. 8 நாட்கள் இரவும் பகலும் அவர் அங்கும் இங்கும் இழுத்துச் செல்லப்பட்டார். கூரிய மர குச்சிகளால் குத்தப்பட்டார். அவரது தலைமயிர்கள் பிடுங்கப்பட்டன. இருப்பினும் அவர் தமது கூட்டாளிகளை காட்டிக் கொடுக்க மறுத்துவிட்டார். அத்துடன் அரசனுக்கு தமது மத விசுவாசத்தினை அறிக்கையிட மறுத்துவிட்டார்.
இறுதி வரை தூக்கு மேடையிலும் அவர் உண்மையாக இருந்தார். சிறைச்சாலையிலும் மரணம் வரையிலும் அவரது தைரியம் ஸ்காட்லாந்து நாடு முழுவதும் அறிவிக்கப்பட்டது. ஜானின் மரணத்தின் பின்னர் அவரை பின்பற்றிய அனைவரும் சுற்றி வளைக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். அனைவருக்கும் கடும் தண்டனைகள் அளிக்கப்பட்டன. ஆனால் ஒருவருக்கு கூட மரண தண்டனை அளிக்கப்படவில்லை.